ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். திருவருட்பேறு என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில், பொய் கொடுத்த மனமாயை சேற்றில் விழாது எனக்கே பொன்மணி மேடையில் ஏற்றி புந்தி மகிழ்ந்திருக்க கை கொடுத்தீர் உலகலாம் கழிக்க உளவாத கால் இரண்டும் கொடுத்தீர், எக்காலும் அழியாத மெய் கொடுக்க வேண்டும் உமை விடமாட்டேன் கண்டீர், மேல் ஏறினேன் இனி கீழ் விரைந்திறங்கேன் என்றும் மை கொடுத்த வெளியம்மை சிவகாம வள்ளி மகிழனிடம் புரிகின்றீர் வந்தருளீர் விரைந்தே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். மனதின் இயல்பு தீமையை எளிதில் பற்றும், நன்மையை அவ்வளவு எளிதில் ஏற்காது. மாயை என்பது பொய்யை மெய்யாக காட்டுவது, காணல் நீர் போல். உலக வாழ்வு மண், பெண், பொன் மீது மேலும் பந்தம் ஆசை வைத்து வாழ்கின்ற பொய் கலந்த மெய்யான வாழ்வு. பொய் கலந்தால் மரணம் வருகிறது, இது சிற்றின்பம். அதே மெய் கலந்தால் மரணமிலா பெருவாழ்வு அடைகிறோம், இது பேரின்பம். பொய் கொடுத்த மனமாகிய காற்றின் இயக்கம் சேற்றில் தூய்மையற்ற நிலையில் விழாது எனக்கே எப்ப காப்பாற்றினார் எனில், வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னே என் தன்னை ஆசிரியன்றி பயிற்றுவித்து இயற்கை உண்மையை அறியக்கூடிய அறிவை வழங்கினீர் என சத்திய பெருவிண்ணப்பத்தில் பெருமான் குறிப்பிடுகிறார்கள். கை கொடுத்தீர், கை உதவும் கொடுக்கும். இவருக்கு என்ன உதவினார்? பக்தி, ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், தவம் என்ற நான்கு உறுதி பொருள்களை வழங்குகிறார். ஞானம் தெளிவு. சரியை என்பது புற வழிபாடு, ஞான சரியை. எல்லா உயிரிலும் இறைவன் நீக்கமர நிறைந்துள்ளான் என்பதை உணர்ந்து எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தினார். இது இவருக்கு ஒழுக்கமாகி நாம் மேலேற அவர் நமக்கு நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி கூறி உறுதி பொருளை அடைய ஒழுக்கம் நான்கு கூறினார். இந்த ஒழுக்கம் அகத்தில் பொருந்தி புறத்தில் ஜீவகாருண்யம் செய்ய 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 கூடும். இது தவம். தவம் வளர்க்கும் தயவு, தயவு நிறையும் தவத்தில். தவம் வளர்ந்து தயவு நிறைந்து நாலு இடமும் பூரண அறிவு பெறும். அதனால் நம் பெருமான் செயலனைத்தையும் அருள் ஒளியால் காண்க என்கின்றார். உலகளாம் கழிப்ப, உலகம் என்றாலே உயிர்கள் யாவும் இன்பம் அடைய எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசி பசியை பசி கடவுள் வழங்கக்கூடிய நியதி ஆகாரம் அல்லது ஆகாமி ஆகாரமோ வழங்கினார். உலக உயிர்கள் யாவும் சந்தோஷமடையும். உளவாத காலிரண்டும் கொடுத்தீர். உளவாத என்றால் என்றும் குறையாது, தீமை இல்லாத. கால் என்பது காற்றின் இயக்கம், நடப்பது கால். மனம் வேலை செய்வது காற்றின் இயக்கம். எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது செயல், செயல் என்பது மனம். மனம் பசித்த ஏழையின் பசியை போக்க எண்ணினார். இது ஒரு கால். மறு கால் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று தருமசாலை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்க மூன்று வேளையும் அன்னவரசு அன்னவிரயம் செய்து செயல்பட்டார். இந்த இவர் செய்த செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஜீவர்கள் தயவினால் இவருக்கு ஆற்றல் கூட கூட இறைவனின் உபகார சக்தியால் இவருக்கு பேராற்றல் கூடி அருட்சக்தி அருள்ஜோதி அடைந்தார். அதனால்தான் அருள்ஜோதி தெய்வமென ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணேன் என்ற அரையப்பா முரசு எனவும் உறுதிபட கூறுகிறார். அதனால்தான் உளவாத காலிரண்டும் கொடுத்தீர் என்கின்றார். எக்காலும் ஐ அழியாத மெய்யளிக்க வேண்டுமென்றேன். இவர் செய்த ஜீவகாருண்ய செயலால் பேராற்றல் கூடியது. அதனால் இறைவனின் தயவு கூட கூட இந்த பேராற்றல் உடம்பு, உயிர், உள்ளம் வேண்டுமென கேட்கிறார். இறைவன் உடனே வழங்குகிறார். காற்றாலே புவியாலே ககன மதனாலே கனலாலே புனலாலே கதிராலியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோளாலே பிறவியேற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாத விளங்க விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கு என்கின்றார். இனி நான் உடை மாட்டேன், இனி நான் உன்னை விடமாட்டேன். மேல் ஏறினேன். என்னை ஏறா நிலைமை ஏற்றிய தயவு. எவ்வித ஆதாரமில்லாத ஏழையை பசியை போக்கினால் அந்த செயலின் விளையும் பயனாகிய ஆற்றல் முக்காலமும் பயன் நமக்கு தரும். நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய தீவினை குறைந்து நற்செயலால் நல்வினை கூடி மேலேறுவோம். அதனால்தான் நம் பெருமான் ஆதி அந்தமில்லாத ஒரு அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீங்கள், சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன். இது நீவிர் மேலேறும் வீதி, மற்றைய வீதிகள் கீழ்ச்செல்லு வீதிகள் என்கின்றார். மை கொடுத்த சிவகாம வள்ளி மகிழ நடம்புருகீர் வந்தருவில் விரைந்தே. மை பசை ஒட்டும், உடம்பையும் உயிரையும் ஒட்ட வைக்கும் மை சோற்று பசை. அது இல்லைன்னா உயிர் போய்விடும். அப்படி உணவு கொடுத்து உயிரை காப்பாற்றியவர் கடவுளுக்கு சமமானவர். நீ பிற உயிருக்கு கொடுத்த வா என்ற காற்றின் இயக்கம் உன் செயலால் உனக்கு ஆற்றல் கூடி, சி எனும் ஒளியின் இயக்கம் அறிவு கூட பேராற்றலாகி, ஞான அறிவால் காமம் எனும் சிற்றின்பம் கட்டுப்பட்டு பேரின்பம் அடைய உடலை வளர்க்கக்கூடிய உயிர் பொருள் கூட செய்து, வள்ளியாகிய மனத்தின் செயல்பாடு பலகாலம் தினசரி தம் தரத்துக்கு தக்கவாறு கடைசி வரை கடைபிடித்து நாம் செய்ய செய்ய ஜீவகாருண்யம் ஆன்மா பிரகாசம் அடையும். பிரகாசத்தினுள் இருக்கும் பிரகாசம் இறைவன், அதன் உள்ளொளி அசைவு நடனம். நீ எவ்வளவு சீக்கிரம் காலம் உள்ளபோதே அறிந்து அடையத்தக்க ஆன்ம லாபம் பெற்றால் உன் ஆற்றல் கூடும், கூடுற கூட பேராற்றல் கூடும். வந்து அருள்வார் ரொம்ப சீக்கிரம். அதனால்தான் பெருமான் அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளவும் முயல்கை வென்ற அருளிய சிவமே என்கின்றார். நாமும் செயல்பட்டால் அந்த பலனை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாமோ நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சிவமே. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்.